ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குழந்தைகளுக்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய குழந்தைங்க வெண்டைக்காய் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, சாப்பிட்றதில்ல. அவங்களுக்காக டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக எப்படி ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம் லஞ்ச் பாக்ஸுக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி பொடி வெண்டைக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸோட இது கொடுத்து அனுப்பலாம். நீங்கள் இந்த மாதிரி பிஞ்சு வெண்டைக்காயாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். நல்லா கழுவி எடுத்து தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற ஈரம் இல்லாமல் இதை வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கணும். இப்போ நறுக்கி எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு எண்ணெய் குறைவாகவே கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் இதெல்லாமே சேர்த்திட்டு ஒரு பத்து பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகா சேர்த்திக்கலாம். சேர்த்தி இந்த பூண்டு மிளகாய் அந்த வெந்தயம் நல்லா பொரியணும். பொரிய விட்டுருங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு வெங்காயம் வந்து உரித்து நறுக்கி சேர்த்திக்கலாம். அதையும் வந்து லைட்டாக வதக்கி விட்டால் போதும். கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இப் உடனே நம்ம வந்து நறுக்கி வச்சக்கூடிய அந்த வெண்டைக்காயை அதில் சேர்த்திக்கலாம். இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த உப்பு சேர்த்தும் போது வெண்டைக்காய் வந்து குயிக்காக வதங்கி வந்துடும். அதுக்காக இப்போது கருவேப்பிலை கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்தி திரும்ப ஒரு தடவை ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். அந்த மஞ்சத்தூள் சேர்த்தும் போது அந்த நல்ல கலர் ரிட்டைன் ஆகி வரும். இதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது லிட்டு போட்டு விட்டுடலாம். இடையிடையே நம்ம வந்து எடுத்து கலந்து விட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு குட்டி கடாய் வச்சுட்டு அதில் ஒரே ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை காஞ்சதாக இருந்தால் சூடு பண்ணிக்கோங்க, பச்சை வேர்க்கடலை சேர்த்திக்கிறேன். இதுலேயுமே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு நசுக்கி சேர்த்திட்டு காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு நாலு மிளகாய் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்தி வறுத்து ஆற வச்சு இந்த மாதிரி பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து இடையிடையே நான் டூ த்ரீ டைம்ஸ் வந்து வதக்கி விட்டேன். இப்போ நம்ம பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்தக்கூடிய அந்த வேர்க்கடலை பொடியை இதில் சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பொடி சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி வெண்டைக்காய்.
அதனால் மிஸ் பண்ணாமல் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வந்து வெண்டைக்காய் இந்த ஸ்டைலில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு எந்த ரைஸுக்கு கொடுத்தாலுமே மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க.
Okay, okay, okay.
சூப்பரான பொடி வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயாச்சு.
இங்கே வந்து நான் தக்காளி ரசம் தான் இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கிறேன். லஞ்ச் பாக்ஸுக்கு ரசம் சாதத்துக்கு தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். தக்காளி ரசம் ரெடி ஆயாச்சு. பொடி வெண்டைக்காய் வறுவலும் ரெடி ஆயாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் Nalini Sundar's Kitchen subscribe பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு போடக்கூடிய எல்லா வீடியோஸை பார்த்து தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்து சாதம் சூடான சாதம் வந்து தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சுட சுட சாதத்தை வந்து ஒரு கரண்டி அந்த கடாயிலேயே போட்டு இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும். குழந்தைங்க என்ன, நம்மளே வந்து கடாய் சாதம் வந்து விரும்பாதவங்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் பக்காவாக இருக்குது. ஒரு தடவை செஞ்சிங்கன்னா எப்போ வெண்டைக்காய் செஞ்சாலும் இந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க இனிமேல். இப்போ வந்து தேவையான அளவுக்கு சாதம் ஒரு பவுலில் எடுத்து கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுட்டேன் சூடாக இருக்கும்போது. இப்போ வந்து ரசம் சூடான ரசம் ஊற்றும்போது சாதம் வந்து கொஞ்சம் குழைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் கூட ஊற்றி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்படியே பிடிக்கும்னா அப்படியே கலந்து கொடுத்துடலாம். நான் ஓரளவுக்கு வந்து இந்த அளவுக்கு மசிச்சா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு ரசம் வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் லஞ்ச் பாக்ஸில் போட்டுட்டு மேலே கொஞ்சமும் ரசம் ஊற்றிடலாம். அப்போ தான் வந்து அவங்க லஞ்ச் டைம் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும், இல்லாட்டி ட்ரை ஆயிரும். இப்போ லஞ்சுக்கு பேக் பண்ணிட்டேன். வெண்டைக்காய் வறுவலும் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய வெண்டைக்காய் வறுவல் சூப்பராக இருந்துச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இதெல்லாம் பத்தாது, இது ரெண்டு பேர்த்துக்கு சாப்பிட்ற அளவு தான் இருக்கும். அதனால் அரை கிலோ வாங்கினாலே மூணு பேர் தான் சாப்பிட முடியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லஞ்ச் பாக்ஸ் வந்து போட்டு பேக் பண்ணியாச்சு தியா குட்டிக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு வெண்டைக்காய் வறுவல் வந்து செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மிச்சம் வைக்காமல் லஞ்ச் பாக்ஸ் கொண்டு வருவாங்க. அடுத்த ரெசிபியில் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.